சிந்தையிலே தனித்து இனிக்கும் தெல்லமுதை. சிந்தையிலே தனித்து இனிக்கும். இந்த இனிப்பு இருக்க, இது தனி இனிப்பு. இந்த உலகத்திலேயே இல்லாத ஒரு இனிப்பு நம்முள்ளே கடவுள் இயற்கை நமக்கு கொடுத்துருக்கு. அந்த இனிப்பை இது வரைக்கும் நம்ம சாப்பிடவே இல்லை. அதனால்தான் நம்முடைய யோக சாஸ்திரத்தில், நம்முடைய யோகிகளுடைய வாழ்க்கையில் நம்மவர்களுக்கு கற்றுக் கொடுத்த முதல் பாடமே, உண்ண வருகின்றவர்களுக்கு உணவு என்ன வைப்போம்? முதல்ல இனிப்பு தான் வைப்போம். சாப்பிட துவங்கும் போது ஆயுர்வேதம் சித்தம் என்ன சொல்லுது? முதல்ல இனிப்பை சாப்பிடுது. ஏன்? வாயில் இனிப்பு விழுந்ததும் உணர்வு என்ன ஆகும்? சாத்விக குணம் வரும், அமைதியான குணம் வரும். அந்த இனிப்பில் புகுந்த உடனே உள்ளே நிறைய உமிழ்நீர் சுரக்கும். உள் உறுப்புகள் அந்த மனம் உள்ளே போய் நின்று என்ன என்ன ஆகும்? இனிப்பு வந்தாச்சுன்ன உடனே உள்ளே இருக்கிற அமுதம்லாம் ஊற ஆரம்பிக்கும். இரைப்பை, கல்லீரல், கணையம், மண்ணீரல், உணவு குழாய், வாயில் எல்லா நீரும் உற்பத்தி ஆக ஆரம்பிச்சோம். ஒரு நீர் ரெண்டு நீர் இல்லை, நம்ம விழுங்குகிற உணவில் எத்தனை நீர்கள் சேர்ந்தால் ஜீரண உறுப்புகள் சரியாக இருக்குன்னு அர்த்தம். ஏதாவது ஒன்று செயல்படலைன்னா கூட அஜீரணம் தான். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா தலை சுற்றுது, மயக்கமாக இருக்குது, வாந்தி வருது, மஞ்சள் மஞ்சளாக வாந்தி வருது ஐயா. ஏன்? சரியாக நீர் மண்டலம் சரியாக வேலை செய்யலை, பித்தப்பை மட்டுமே வேலை செய்கிறது, மற்ற உறுப்புகள் செயல்படவில்லை. இந்த உடலுக்குள்ளே இருக்கிற செயல்பாட்டை நான் தெரிஞ்சுக்கல, ஆனால் உலகத்தில் இருக்க அத்தனை செயல்பாட்டையும் நான் தெரிஞ்சுக்கணுங்க ஐயா. அதனால தான் சொன்னாங்க, இது உலகியல் கல்வி வேணாம், இது உளவியல் உடலியல் கல்வி, தன்னை அறியும் கல்வி. தன்னை அறிந்தவர்களெல்லாம் சாகவே இல்லை. உலகத்தை அறிஞ்சிக்கிட்டவங்க பூரா செத்தே போயிட்டாங்க. உலகத்தை அறிந்தவர்கள் இறந்துபட்டு போயிட்டாங்க. தன்னை அறிந்தவர்கள் இறந்துபட்டு போகலை. தன்னை அறிதான், தன்னை அறியும் அறிவே தகுந்த அறிவுன்னு வள்ளல் பெருமான் எழுதுறார். உங்களை பற்றி நான் தெரிஞ்சு எனக்கு என்ன ஆக போகுது? என்னை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சு என்ன ஆக போகிறது? உங்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு தான் இப்படி ஒரு கூட்டம். தன்னை அறிதல் தான் நம்முடைய துவக்கமே, நம்முடைய கல்வியே. தன்னை அறியும் அறிவே தகும் அறிவு. மலமைந்தும் வென்ற வல்லபமே பூரண வல்லபம். பிறர் ஏவாமல் உண்ணுவதே ஓன். சாப்பிடுவாங்கன்னு நம்மளை யாரும் கூப்பிடக்கூடாது. உட்காந்துனா உள்ளே இருக்கிற அமுதம் நமக்கு உடம்புக்கு கிடைக்கணும். அப்புறம் என்ன, இயற்கை நமக்கு கட்டுக்கு சோறு கட்டி தான் அனுப்பிச்சிருக்கு. கட்டு சோறை விட்டுட்டோம், நம்ம உள்ளே கட்டி வச்சிருக்குது. கட்டு மருந்து இருக்குது நம்ம உள்ள, ஆனால் அதுக்கு தெரியல நமக்கு. அந்த அமுதம் எப்படி இருக்குமா? தனித்து இனிக்குமா. அந்த இனிப்புக்கு சுவையாக அகர்வால் ஸ்வீட்டா, ஆரியபவன் ஸ்வீட்டா, ஆனந்தபவன் ஸ்வீட்டா, இன்றைக்கி தமிழ்நாட்டில் சென்னையில் கிருஷ்ணபவன் ஸ்வீட் தான் சிறப்புன்னு உங்களுக்கு தெரியுமா? நான் ஏதோ அவங்களுக்காக விளம்பரத்துக்கு வரல, சொல்ல வரேன். ஏன்னா நானும் சாப்பிட்ருக்கிறேன்ல ஸ்வீட் நிறைய.